வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம் வணக்கம். மலையப்பநல்லூர் கேசவராஜ், உங்கள் இயற்கை விவசாயி. Pasumai Saral நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இது வந்து 5வது வருஷமாக இந்த தக்கைப்பூண்டு நம்ம மண்ணில் முளைச்சிட்டு இருக்கு. திரும்பி திரும்பி தானாகவே விதை உளுந்து முளைச்சிட்டு இருக்கு. இப்போ போன போகமும் அதுமாரி நல்லா கை மொத்தம் தக்கைப்பூண்டு செடியை டிராக்டர் வச்சு அமுக்கிறது வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இந்த வயல் வந்து கருப்பு கவுனி நட்டிருந்தோம், அதில் வந்து வெள்ளை கவுனி நட்டிருந்தோம், அதுமாரி இதில் சிவன் சம்பா நட்டிருந்தோம். ஒரு 5 ரகம் நட்டிருந்தோம். எதுக்குமே வந்து தலைச்சத்து சம்மந்தமாக எதுவுமே கொடுக்கல. ஒரு மீனமிலம் கூட ஸ்ப்ரே பண்ணல. அந்த அளவுக்கு அதிகமான தலைச்சத்து இருந்துச்சு இந்த சேத்துல அமுக்குனதுனால. அந்த தலைச்சத்தை குறைக்கணுங்கிறதுக்காக எள்ளு தெளித்தோம். எள்ளு ஒரு வயலில் அதிக தலைச்சத்து இருக்குன்னா எள்ளு தெளிக்கணும். எள்ளு தெளிக்கும் போது அந்த தலைச்சத்தை இழுத்துரும். அதுக்காக எள்ளு விதைச்சி அறுவடை பண்ணோம். அந்த எள்ளுக்கும் ஒரு ஸ்ப்ரே கூட பண்ணல, தானாக விளைஞ்சிருச்சு. பொருத்தமாக மழை பெஞ்சுது, நல்லா விளைச்சல். 8 பட்ட எள்ளு, சிகப்பு எள்ளு கவர்மெண்ட் ஃபார்மில் கொடுத்தாங்க. அதை விதைச்சி நல்லா மகசூல் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அது எண்ணெயாக கொடுத்துட்ருக்கோம் கேட்குற நண்பர்களுக்கு. இது வந்து 5வது வருஷம் அந்த தக்கை பூண்டு நம்ம வயலில் மடித்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ விதை விட்டு ஒரு 5 நாள் ஆகுது. இது வந்து இன்னொரு 25 நாள் 30 நாள் ஆகும் நடவுக்கு. அதுக்குள்ளே நம்ம சேத்து ரெடி பண்ணி கொல கொல கொலன்னு சேறு கைவண்டி விட்டு நடவு சால் ஓட்டுவோம். இப்போ 3 சால் ஓட்டிட்டு கைவண்டியில் நடவு சால் ஓட்டி கை நடவு போட்டுருவோம் ஒத்தப்பட்டம். அது அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பார்த்து நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ 5 வருஷத்துக்கு முந்தி விவசாயம் இப்போ ஒவ்வொரு முறை அறுவடை பண்ணும்போதும் எப்போ அது கரெக்டாக முளைக்குது?
இது வந்து எப்படின்னா, இந்த தக்கைப்பூண்டு விதை வந்து மண்ணில் இருக்கும். இப்போ நடுவில் எங்கேயாவது மேட்டில் தண்ணி இல்லாமல் நடவு நட்டு ஒரு 2 நாள் 3 நாளில் மேட்டில் தண்ணி இல்லாமல் தர தெரிஞ்சதுன்னா, சூரிய ஒளி பட்டுச்சுன்னா அப்போ அந்த தக்கைப்பூண்டு விதை முளைக்கும். தண்ணிக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அந்த விதை முளைக்காது, மண்ணிலே இருக்கும். திரும்பி அறுவடை பண்ணிட்டு நம்ம புழுதி ஓட்டுறதோ இல்லை உளுந்து விதைச்சிட்டு உளுந்துக்கு தண்ணி விடுறப்போ சேத்துல தாளில் உளுந்து விதைக்கிறோம்ல, உளுந்து விதைச்சிட்டு அதுமாரி தண்ணி விட்டோம்னா அந்த உளுந்துக்கு அப்போ அந்த பதம் வந்து அந்த விதை முளைக்கும். அப்படி இல்லாட்டி நாங்கள் இப்போ போன போக வந்து எள்ளு விதைச்சோம். புழுதி அடிச்சுட்டு எள்ளு விதைச்சோம். ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிட்டு எள்ளு விதைச்சோம். அந்த எள்ளோட சேர்ந்து முளைச்சிருந்துச்சு. எள்ளு அறுவடை பண்ணுற வரைக்கும் எள்ளு செடிக்குள்ளேயே சின்னதாக இருந்துச்சு. எள்ளு அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த மலையிலேயே தானாக முளைச்சி மேலே வந்துருச்சு. இப்போ எள்ளு அறுவடை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நல்லா இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு. இதுக்கு ஒன்றுமே செய்யலை, தண்ணி கூட பாய்ச்சல, இயற்கையாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அந்த மலையில் நல்லா வளர்ந்து ஃபுல்லாக நெத்தாக இருக்குது. அடுத்த ஈடு முளைச்ச செடியும் இப்போ பூத்துருக்கு பாருங்க. ரெண்டாவது ஈடு முளைச்ச செடியும் பூத்துருக்கு. அந்த எள்ளு செடியோட முளைச்சது எல்லாம் நெத்தாயிடுச்சு ஃபுல்லாக. இதை ஒரு செடியை பிடிங்கி பார்த்தோம்னா அவ்வளோ வேர் முடிச்சுகள் இருக்கும், அவ்வளோ நைட்ரஜன் இருக்கும். அதனால இந்த வயலுக்கு வந்து நைட்ரஜன் சத்தே தேவையில்லை. மணிச்சத்து தேவைன்னா கொடுக்கலாம் நம்ம, அதுவும் தேவையில்லைன்னா விட்டுறலாம். ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை, தானாக விளையும். தெரியுது, நல்ல மகசூல் கிடைக்குது. இடுபொருளே தேவையில்லை. வயலை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஓட்டிட்டு ஒரு 15 நாள் 20 நாள் தண்ணி மட்டும் காயாமல் வச்சுக்குவேன்.
எனக்கு வந்து இந்த மழை நாளில் வந்து தண்ணி வடிகட்டுற மாதிரி தான் இருக்கும். வடிகட்டி வடிகட்டி சீராக வச்சுப்பேன். தர தெரியாமல் வச்சுப்பேன் தண்ணியை ஒரு 15-20 நாள். அதுக்கப்புறம் தான் தண்ணியை கொஞ்சம் அதிகமாக மழை இருந்ததுன்னா மல்லு கட்டி தண்ணியை வடிகட்டிட்டு கோண வெட்டுற தேவைன்னா ஓட்டுவோம். கோண வெட்டுற ஓட்ட தேவையில்லை எனக்கு. 3 வருஷமாக கோண வெட்டுற ஓட்டுற வேலையும் இல்லை, களை எடுக்கிற வேலையும் இல்லை. எங்கேயாவது பள்ளத்தில் கரைஞ்சதுன்னா ஒரு ஆள் ஏக்கருக்கு ஒரு ஆள் 2 ஆள் விட்டு நடவாவில் அப்படியே பிச்சு நட்டு வந்துருவாங்க. நல்லா தூர் வெடிச்சிரும். நட்டு ஒரு 15 நாளில் நல்லா தூர் இருக்கும். நடும் போதே கருப்பு கோணி போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, 6-7 கிளை வெடிச்சிருக்கும் நடுவில் நாற்று பறித்து நடும் போதே. அதுமாரி நட்டு ஒரு 15 நாள் நிறையா தூர் இருக்கும். அதை பிச்சு பிச்சு கரைஞ்ச இடத்துல நட்டுருவோம். நட்டுட்டு தண்ணியை சீராக வச்சுப்போம். நல்லா தூர் அடித்து வந்துடும். கோண வெட்டுற ஓட்டுற தேவையெல்லாம் இல்லை எனக்கு. களை இல்லை, சேறு கொத கொதன்னு இருக்கும் அறுக்கிற வரைக்கும். அறுக்கிறப்ப நம்ம மண் ஏறணும்னா தண்ணியை சீராக வைப்பேன், காய வைப்பேன் தரையை. அப்படி இல்லைன்னா உளுந்து விதைக்கிற பதம் வேணும்னா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வரும். உளுந்து தாளில் விதைச்சிட்டு கையால் அறுவடை பண்ணேன். உளுந்து 3 வருஷம் மகசூல் எடுத்தேன். போன வருஷம் எள்ளு தான் வச்சுருந்தேன் ஃபுல்லாக.